வாங்க, ப்ரொக்கோலியும் காளானையும் வச்சு ஒரு பிரியாணி எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை வந்து 200 கிராம் இதை வந்து வெந்நீரில் போட்டுக்குவோம் கொஞ்சம் நேரம். அப்போ தான் அதில் இருந்து ஏதாவது தூசி ஏதாவது இருந்தாலும் போகும். வெந்நீரில் போட்டாச்சு. இப்போது ஒரு 200 கிராம் அரிசி எடுத்துருக்கேன், பாஸ்மதி ரைஸு. மஷ்ரூம் பிரியாணிக்கு தேவையான பொருளாக எடுத்தாச்சு. கொஞ்சமாக பட்டை கிராம் எடுத்துருக்குறோம். கொஞ்சமாக ப்ரொக்கோலி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு பிடி புதினா மல்லித்தழை. இப்போ இதை வச்சு எப்படி பிரியாணி செய்யறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை கிராம் போட்டுக்குவோம். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். வதங்கிடுச்சு. தக்காளி, புதினா மல்லித்தழை சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோம். நல்லா பெரிய ஸ்பூனாக தான் இருக்குது, அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். வதங்கிருச்சு. இப்போ ப்ரொக்கோலியும் காளானையும் சேர்த்துக்குவோம். மஷ்ரூம் ப்ரொக்கோலி காளான் பிரியாணி. நல்லா ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் மிளகா மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக குழம்புத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக பிரியாணி பவுடர், அவ்வளோதான். லைட்டாக நல்லா கிளறிக்கும். அரிசியும் தண்ணியும் சேர்த்துக்குவோம். அரிசியும் தண்ணியும் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கொதி வந்தால் சமமாக வந்துடும். தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். அப்படியே ஒரு கொதி வந்தோன்னா டம்மில் போட்டுக்குவோம். இப்போ தட்டு போட்டு மூடிடும். ஈவனாக தண்ணி சாதம் ஒன்றா வந்துருச்சு பார்த்தீங்களா? கரெக்டான பதத்தில் வந்துருச்சு. இப்போ அப்படியே தம்மு போட்ட வேண்டியதான். ப்ரொக்கோலியும் காளான் வச்சு ஒரு பிரியாணி ரெடி ஆகிட்டு. இப்போ சூப்பராக ரைட்டாக. இப்போ சிம்மில் வச்சுட்டு வெந்நீர் பாருங்கள். ஒரு கிணத்துல வெந்நீர் வச்சாச்சா? இப்போ சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தம்மு பிரிச்சிட வேண்டியதான். காளானும் ப்ரொக்கோலியும் வச்சு ஒரு பிரியாணி ரெடி. ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ தம்மு பிரிச்சிருவோம். இப்போ வெந்நீர் எடுத்துருவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க பிரியாணி. ப்ரொக்கோலியும் காளானை வச்சு ஒரு பிரியாணி செஞ்சு பாருங்க. உதவி பிரியா அருமையாக இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அருமையாக இருக்கா? ஒரே எப்படி இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டா வாங்க, வெஜிடபிள் பிரியாணி.